அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை. உலக சமாதான காந்தாலயம் சமதர்ம சுத்த சன்மார்க்க சபை வழங்கும் வர்ம சுய சிகிச்சை முறை கவுளி காலம். இன்றைய வர்மத்தில் நாம் பார்க்க இருப்பது கவுளி காலம். கட்டை விரல் எலும்பும் சுட்டு விரல் எலும்பும் சந்திக்கின்ற இடத்திற்கு கீழ் உள்ள பள்ளத்தில் கவுளி காலம். இரண்டு விரல்களுக்கும் இடைப்பட்ட பகுதியாக இதை நாம் எடுத்துக்கொள்கின்றோம். நடு மூன்று விரல்கள் நுனிப்பகுதியை சமமாக வைத்து ஆள்காட்டு விரல், நடுவிரல், மோதிர விரல் கால் மாத்திரை அளவு உள்வெளி அழுத்தம் மூன்று முறையாக கொடுக்க வேண்டும். அவ்வாறு கொடுக்கின்ற பொழுது நமக்கு கிடைக்கின்ற நன்மைகள்: கைகளில் ஏற்படும் வலியை போக்குறது, உடல் சூட்டை அதிகரிக்கிறது, ஜன்னியை கட்டுப்படுத்துகிறது, காக்கா வலிப்பை கட்டுப்படுத்துகிறது, உயிரை காப்பாற்றும் அடங்கலாக இந்த வர்மம் செயல்படுகிறது. கண்டிப்பாக விஷமருந்து, பாம்புக்கடி, விஷக்கடி நபர்களுக்கு பயன்படுத்தக்கூடாது. விஷம் விரைவில் ஏறும். தலைவலி மற்றும் பல்வலி நீக்கும், உடல்வலி, கண்வலி நீக்கும், முகவாதம், முகவீக்கம், பீனிசம் போன்றவற்றை குணப்படுத்தும். சவ்வர்மத்தின் இணைவர்மமாக இந்த கவுளி காலம் பயன்படுகிறது. இதில் ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு விஷ தீண்டுதல், ஒரு பாம்போ அல்லது ஏதாவது விஷம் பூச்சிகளோ ஒருத்தரை தீண்டிவிட்டால் அவர்களுக்கு உயிரை காப்பாற்றும் என்ற நிலையில் இந்த வர்மத்தை நிச்சயமாக கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இது அதிகமான இரத்த ஓட்டத்தை ஏற்படுத்தி இரத்தத்தோடு கலந்திருக்கக்கூடிய விஷமானது மிக விரைவாக உடல் முழுவதும் பரவி உயிருக்கை உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்பதால் தான் இந்த இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் இந்த வர்மத்தை பயன்படுத்தி என்ன நன்மை கிடைக்குமோ அதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வணக்கம் நண்பர்களே, இந்த வர்மத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுத்ததில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். மேலும் இது போன்ற வர்மங்களை தினம் ஒரு வர்மங்களாக உங்களுக்கு சொல்லித்தர இருக்கின்றேன். இதை முறையாக பயின்று நீங்கள் உங்கள் குடும்பத்தாருக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் நன்மைகளை செய்ய முடியும். அவர்களுடைய துன்ப நிலையிலிருந்து அவர்களை விடுவிக்க முடியும் என்பதில் நம்முடைய முன்னோர்கள் கண்ட, சித்தர்கள் கண்ட கலை இது. ஆக சித்தர்களை வணங்கி சித்தர்களுக்கு நன்றி கூறி இந்த வர்மத்தை பயன்படுத்தி பயனடைய வேண்டுகிறேன். நன்றி. ஓம் குருகாந்தேசாய சச்சிதானந்த சிவம்.